இலங்கையில் Kilinochchi இல் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒன்றில் இன்று மோட்டார் சைக்கிள் ஒன்று திடீரென்று தீப்பற்றி எரிந்ததில் பரபரப்பு தொற்றியிருந்தது. என்றாலும் உடனடியாக அங்கே கடமையில் இருந்த எரிபொருள் நிரப்பு நிலைய ஊழியர்கள் சாமர்த்தியமாக செயற்பட்டு அந்த தீயை அணைப்பதில் ஈடுபட்டிருந்தார்கள். இதனால் யாருக்கும் எதுவித பாதிப்பும் ஏற்படவில்லை. இந்த தீப்பற்றல் சம்பவம் தொடர்பான விவரங்களை ஆராய்ந்த வேளையில் CCTV காணொலி மூலமாக எரிபொருள் நிரப்பு நிலையத்துக்கு தன்னுடைய மோட்டார் சைக்கிளோடு வந்த ஒருவர் மோட்டார் சைக்கிளின் என்ஜினை அணைக்காமல் எரிபொருள் நிரப்ப முயன்றதாலேயே இந்த தீப்பரவல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பொதுவாக எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் மூன்று முக்கியமான விடயங்களை நாங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். ஒன்று, என்ஜினை ஆஃப் செய்த பிறகே எரிபொருள் நிரப்புவது மிக முக்கியமானது, அது பெட்ரோலோ டீசலோ. இரண்டாவதாக, கை தொலைபேசிகளை அங்கே பயன்படுத்தக்கூடாது, அதுபோல புகைப்பிடித்தலில் ஈடுபடக்கூடாது. இந்த மூன்று முக்கியமான விடயங்கள் மிக முக்கியமானவை. எரிபொருள் நிரப்பு நிலைய ஊழியர்களும் இது பற்றிய விடயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும் என்பது அவதானிக்கக்கூடிய ஒன்று. அநேகமானோர் அவசரம் கருதியோ இல்லாவிட்டால் அலட்சியமாகவோ தங்களுடைய வாகனங்களின் என்ஜினை அணைக்காமலேயே எரிபொருள் நிரப்புவதில் ஈடுபடுகின்றார்கள். அதே போல கை தொலைபேசிகளை தாராளமாக பயன்படுத்துகின்றார்கள். இவ்வாறு நடக்கின்ற வேளையில் உங்களது உடைமைகள், உங்களது வாகனங்கள் மட்டுமல்லாமல் உயிர் சேதங்களும் ஏற்படலாம். மற்றவர்களது வாகனங்களுக்கும் எரிபொருள் நிரப்பு நிலையத்துக்கே மிகப்பெரிய சேதாரம் ஏற்படலாம். எனவே எரிபொருள் நிரப்பு நிலைய ஊழியர்களும் இது பற்றி அவதானமாக செயற்பட வேண்டும் என்பதை இந்த சம்பவம் மீண்டும் எடுத்துக்காட்டுவதாக அமைந்திருக்கிறது. உடைமைகள், வாகனங்கள் ஆகிய எல்லாவற்றையும் தாண்டி உயிர்கள் மிக பெறுமதி வாய்ந்தவை. இது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு எரிபொருள் நிரப்பு நிலையத்திலும் தீயணைக்கின்ற பொருட்கள், உபகரணங்கள் இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்வது மட்டுமல்லாமல் அங்கே பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கு அவற்றை பயன்படுத்துகின்ற வழிமுறைகளையும் சரியான முறையில் சொல்லித் தருவதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்கள்.